வணக்கம், Rani cattle farm YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இல்லை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் செனமாடு வந்து கண்ணு போட்டதுலேருந்து கண்ணு போட்டதுலேருந்து நம்ம பால் கறவை அந்த இருபது நாள் ப- சீம்பால் முடிஞ்சு பால் கறவை வந்து ஒரு இருபது இருபத்தி ஒரு நாள் பிறகு தான் வந்து நம்ம அதிகப்படுத்தணும். வந்து பா அதிகமாக பால் கறக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? அது வரைக்கும் உள்ள உணவு முறைகள் வந்து எப்படி கொடுக்கலாம், எந்த முறையில் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அதிகமாக வந்து கண்ணு போட்ட உடனே வந்து புதுசாக மாடு வாங்குறவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா தீவனத்தை அதிகமாக வச்சுருவாங்க. கண்ணு போட்டுச்சு அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு ஆசையில கண்ணு போட்டிருக்க மாடு அப்படின்னா அதுக்கு பழைய காலத்து முறைகள் படி எல்லாருமே வந்து கம்பு வச்சு வைக்கிறது, நாட்டு வெல்லம், இதெல்லாம் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அதை கூழ் மாதிரி காய்ச்சி அதெல்லாம் வைப்பாங்க மாட்டுக்கு. ஏன்னா கண்ணு போட்டால் எல்லாம் இந்த உறுப்பு போடுறதுக்காக வந்து செய்வாங்க. அதெல்லாம் வந்து செய்கிறாங்க, ஓகே தான். அது வந்து பழைய காலத்து மெத்தேடில் வந்து செஞ்சிருந்தாலும் இப்போ தற்பொழுது வந்து மாடுகள்லாம் வந்து எப்படி ஆகி போச்சு அப்படின்னா கண்ணு போட்ட உடனே வந்து இங்கிலீஷ் வைத்தியத்திலேயே நம்ம வந்து ஆஹ், அதிகப்படியான வைத்தியங்கள் செய்கிறோம். ஏன்னா காரணம் அப்படின்னா அந்த மாடு தெளிவான மேய்ச்சலுக்கு போய் முறையான தீவனங்கள் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த கம்பு நாட்டு வெல்லம் வச்சாங்கன்னா வந்து உறுப்பு வந்து போட்டுரும். இல்லை அவங்க அந்த ஏழு மாசத்துல இருந்து கண்ணு போடுற வரைக்குமே வந்து சரியான முறையில தீவனம் கொடுக்கல, மாடு கொஞ்சம் ஆஹ் இளைச்ச மாதிரி தான் இருக்கு அப்படின்னா நீங்க அது வச்சா வந்து போடாது, சரிங்களா? அதுக்கு வந்து அந்த டானிக் ஏதாவது போடணும். ம், போட்டு தான் வந்து அந்த மாட்டினுடைய உறுப்பு கொடி போடுறதுக்கு ஐடியா பண்ணணும், சரிங்களா? நாட்டு வைத்தியமும் பண்ணலாம். நாட்டு வைத்தியம் அப்படிங்கிறது கண்ணு போட்ட உடனே வந்து நம்ம நாட்டு வைத்தியத்தை இந்த அஹ், செய்ய ஆரம்பிச்சோம்னா ஒரு ஆறு மணி நேரம் இல்லை ஏழு மணி நேரத்துல உறுப்பு கொடி போட்டுரும். இல்லை போடலை அப்படின்னா அதுக்கு பிறகு வந்து அப்புறம் டாக்டர் வந்து தான் அப்புறம் அதுக்கான வைத்தியங்கள் பார்க்கணும், சரிங்களா? அதை வந்து முறையாக பயன்படுத்தி இது மாடு நல்ல மாடாக இருக்குது, பிரச்சனை இல்லாமல் இருக்குது அப்படின்னா முறையாக தானாகவே வந்து அது உறுப்பு கொடி போட்டுரும். ஆஹ் அந்த உறுப்பு கொடி போட்ட பிறகு மாடை வந்து நம்ம என்ன செய்யணும்னா நல்லா க- வந்து குளிப்பாட்டி மாட்டை வந்து நல்லா சுடு தண்ணி வெந்நீர் வச்சு தான் நம்ம எல்லாம் கழுவணும், சரிங்களா? நல்லா வந்து வெந்நீர் வச்சு கழுவணும். நம்ம கண்ணு ஊட்டி போட்ட உடனேயே மாட்டுக்கான வலிகள் இருக்கக்கூடிய அந்த வலிக்கு தேவையான நாட்டு வைத்தியத்தை வந்து நம்ம செய்யணும். அது வந்து இப்போ யாருமே அதை கண்டுக்கிறது இல்லை. ஏதோ கண்ணு போட்டுச்சா எடுத்து போட்டு அப்படியே அவங்க அப்படியே தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஏன்னா அதை வந்து முறையா நம்ம செஞ்சோம் அப்படின்னா தான் வந்து அந்த மாட்டுக்கான வலிகள் இல்லாம மாடு வந்து நல்லா இருக்கும். நீங்க எந்த ஒரு இப்போ என்ன செய்றாங்கன்னா கண்ணு போட்ட உடனே ஒரு ஒரு நாள் மறுநாள் மறுநாள் அப்படியே என்ன செய்றாங்க, எள்ளு புண்ணாக்கு அது நிறைய இது வைக்கிறாங்க. ஏன்னா எள்ளு புண்ணாக்கு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லை, கம்மியா வைங்க, சரிங்களா? எல்லாமே அரை கிலோ ஒரு கிலோ வச்சேன், வேலைக்கு ஒரு கிலோ, ஒரு நாளைக்கு ஒரு கிலோ வச்சேன், ஒரு கிலோ வச்சேன். நல்ல மாடா இருக்கக்கூடிய ஹெல்த்தியா இருக்கிற மாட்டுக்கு பிரச்சனை இல்லை, ஒன்றும் பண்ணாது. அதே ஹெல்த்தி கம்மியா இருக்கக்கூடிய மாட்டுக்கு நம்ம அதே அளவு, ஏன்னா இப்ப இப்ப என்ன மாதிரியான ஆள்கிட்ட தெரிஞ்ச ஆள்கிட்ட கேட்கறாங்கன்னா எள்ளு புண்ணாக்கு வைங்க அப்படின்ட்டு போடுவாங்க, சரிங்களா? எந்த அளவு எப்படி வைக்கணும், அந்த மாடோடைய அளவு எப்படி என்ன ஏதுன்னு தெரியாம நம்ம வந்து அதே மாதிரி வைக்கிறா சத்துக்கள் குறைஞ்சிடும் மாட்டுக்கு.
சரிங்களா? சத்து குறைஞ்சது அப்படின்னாவே மாடு வந்து தீனி திங்க தண்ணி குடிக்காது, ஜுரம் வர ஆரம்பிச்சிடும். அதனால வந்து என்ன சொல்றேன்னா, முறையான ஒரு கண்ணு போட்ட உடனே என்னென்ன செய்யணுங்கிறத அதை வந்து முறையா நம்ம செய்யணும். அதே மாதிரி தீவனத்தையும் வந்து இப்ப எல்லாமே வந்து குச்சி புண்ணாக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. குச்சி தீவனம், தவிடு ப்ளஸ் குச்சி தீவனம் வந்து கொடுக்கலாம். அது கொடுக்கறதுனால வந்து மாட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரிங்களா? அது வந்து காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளை வந்து தவிடு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோவும், காலையில் ஒரு ரெண்டு கிலோ, மதியம் ஒரு ரெண்டு கிலோ, குச்சி தீவனம் காலையில் ஒரு கிலோ, மதியம் ஒரு கிலோ, அந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஒரு இருபது நாள் பிறகு நீங்கள் வந்து இந்த மாட்டினுடைய உறுப்புலாம் வந்து எல்லாமே ஊற்றுன பிறகு கசடு எல்லாமே வரும். அதெல்லாம் வந்த பிறகு நீங்கள் வந்து இந்த மாட்டுக்கான தீவனத்தை ஏற்றி பால் கறக்க ஆரம்பிங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து இப்போ மூணு நாள் நாலு நாள்லயே இப்போ வந்து சீம்பால் பத்து லிட்டர் கறக்கணும், அஞ்சு லிட்டர் கறக்கணும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, நிறைய பேர் இத்தனை லிட்டர் கறக்குது அப்படின்னு. அதனுடைய வலிகள் அதிகமாக இருக்கு அந்த மாட்டுக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பால் கறந்த பிறகு தீவனம் கம்மியாக கொடுங்க. ஏன்னா சில மாடு இப்போ தலை ஈத்து ரெண்டாவது ஈத்து மாட்டுக்கெல்லாம் வந்து ஆஹ் நீர்மடி அதிகமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் தீவனம் நிறைய கொடுத்தீங்க அப்படின்னா என்ன செய்யணும், நீர்மடி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குமே தவிர அது நீர்மடி குறையாது. நீங்கள் நீர்மடி குறையிறதுக்கு வந்து ஐஸ் வாட்ரு தண்ணி வந்து நல்ல ஜில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நல்லா நீங்கள் அடிங்க. அதே மாதிரி ஒரு நாள் டு ஒரு நாள் கூட இந்த நல்லெண்ணெய் வந்து சுட வச்சு பூண்டு பூண்டு அதில் போட்டு எரித்து நம்ம வந்து அதை நல்லா தேய்ச்சிடலாம். நீர்மடி வந்து வா குறைஞ்சிடும். நீர்மடி குறைஞ்ச பிறகு தான் நீங்கள் தீவன அளவு வந்து மாற்றணும். அது வரைக்கும் தவிடு குச்சி தீவனம் அது மட்டுமே போதும். அது வரைக்குமே கண்ணுக்குட்டியை வந்து நீங்கள் நல்லா குடிக்குதா அப்படின்னு பாருங்க. முதல்ல வந்து கண்ணுக்குட்டி என்ன செய்யணும்னா, முன்னால் இருக்கக்கூடிய ஒரு காம்பை குடிச்சு மீதி காம்பை குடிக்காது. சில பேர் நிறைய மாடு வச்சிருக்காங்க, என்ன செய்வாங்கன்னா முதல் கண்ணுக்குட்டியை போட்டுருச்சு விட்டாச்சு, அது குடிக்குதோ குடிக்கல அப்படின்னு விட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு ஒரு காம்புங்களை வந்து மொதல் ஒன்று ரெண்டு காம்பை குடிச்சிருக்கும், மீதி இருக்கக்கூடிய காம்பை குடிக்காம விட்டோம் அப்படின்னா மடிவிக்க வந்துடும். நம்ம ரெகுலராக வந்து இந்த ஒரு மூணு நாளைக்கு கழுவணும். மூணு நாளைக்குமே காலையிலையும் மாலையுமே வந்து ரெகுலராக அந்த பால் வந்து நம்ம கறந்து விடணும். அதுக்கு பிறகு அதனுடைய அதே மாதிரி அன்னைக்கு வந்து பால் எப்படி எந்த காம்புல எப்படி வருது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம முறையாக பா வந்து பார்த்துக்கணும். இப்படி பார்க்காம விட்டோம் அப்படின்னா வந்து நம்ம செலவு பண்ணி காசு போட்டு மாடு வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. இந்த மாட்டை வந்து சரியான பராமரிக்கல அப்படின்னா இந்த மாடு வந்து நமக்கு வேஸ்ட் ஆகிடும். சரிங்களா? அதை வந்து நம்மளால வந்து காப்பாற்ற முடியாது. மாடி அந்த நாலு காம்புமே சரியான அளவுல பால் கறந்தாதான் நம்ம வாங்க. இப்போ இருக்கக்கூடிய மாட்டினுடைய விலைகள் அதிகமா இருக்கு. அப்போ விலை அதிகமா இருக்குன்னா மாட்டை வந்து நம்ம கண்ணுங்கருத்துமா பார்த்துக்கணும். மாட்டை வந்து நம்ம ஒழுங்கா பார்க்கல அப்படின்னா நம்மளால வந்து எதுவும் பண்ண முடியாது. மாட்டை வந்து அது எப்படியான கறவை கறக்க வைக்கணும், இருபத்தி ஒரு நாளைக்கு பிறகு வந்து கறக்க வைங்க. அதுக்குள்ள வந்து நீங்க அதிகப்படியான தீவனம் கொடுக்க வேண்டாம். சரிங்களா? அதுக்கு தேவையான லிவர் டானிக்கா இருந்தாலும் சரி, கால்சியமா இருந்தாலும் சரி, மாட்டினுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த நேரத்துல நீங்க கொடுங்க. இந்த மூணாவது நாள் கம்பல்சரி கால்சியம் ஃபால்ட்டு சில மாடுகளுக்கு வரும், மூணாயிரத்து நாலாயிரத்து மாட்டுக்கு. அதுக்கெல்லாம் வந்து நீங்க கால்சியம் டானிக் வந்து கொடுங்க.
அது அந்த நேரத்துல போயிட்டு நாட்டு வைத்தியம் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டு வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால வந்து அது சரி பண்ண முடியாது. சரிங்களா? நாட்டு வைத்தியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, எந்த நேரத்துல நாட்டு வைத்தியம் பண்றீங்க அப்படின்னா அந்த மாட்டோடயே நீங்க வந்து ஆஹ் அந்த சென மாட்டிலேயே நீங்க வந்து உங்கள்கிட்டயே வளர்ந்துட்டு இருக்கும். நீங்க அந்த மாட்டை கண்ணு கருத்துமா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்பயே தெரியும், நீங்க அதுக்கு தேவையான நாட்டு வைத்தியம் பண்ணிடலாம். இப்ப ஜுரமே இருக்கு அப்படின்னா நான் ஜுரம் வர ஆரம்பிச்சது அப்படின்னாவே நீங்க நாட்டு வைத்தியம் கொடுத்தாதான் ரெண்டு நாள்ல கேட்கும். இல்ல நீங்க விட்டுட்டு ரெண்டு நாள் ஆச்சு, மூணாவது நாள் வந்து மாடு நடுக்குது, ரொம்ப படுத்தா ஏந்திரிக்கல அப்படிங்கும்போது போய் நாட்டு வைத்தியம் பண்ணீங்கன்னா வந்து கேட்காது. அதனால என்ன சொல்றேன், மாட்டை வந்து முறையான பராமரிப்பு பண்ணுங்க. அப்பதான் வந்து நீங்க ஆஹ், நம்ம நினைச்ச கறவையை எடுக்கலாம், நம்ம நினைச்ச அமௌண்ட்டை வந்து சரியா வந்து நம்ம எடுத்து லாபம் பார்க்கலாம் மாட்டுப் பண்ணையில. சரிங்களா? நன்றி, வணக்கம்.